ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில், ஜூலை 4. எது எந்த சாஸ்திரத்திலும் கிடையாது? பரமாத்மா சிவன்தான் கீதை சொன்னது என்பது. இந்த பழக்கம் ஏற்பட்டு விட்டது, எந்த பழக்கம் ஏற்படவில்லை? முரளி கேட்கும் பழக்கம் ஏற்பட்டு விட்டது, மற்றவர்களுக்கு கூறும் பழக்கம் ஏற்படவில்லை. சொர்க்கமும் நரகமும் இங்கேதான் உள்ளது என்று ஏன் கூறுகிறார்கள்? தன்னை பற்றி அறியாததால். சொர்க்கத்தின் ராஜ்யம் எவ்வாறு இருக்கும்? ஒரு தர்மம் சார்ந்து நேர்மையாக பலமாக இருக்கும். பொறாமையின் பழக்கம் எவ்வாறு நஷ்டத்தை உருவாக்குகிறது? சென்டரில் யாராவது முரளி படித்தால் இவர் என்ன பிராமணியா என்று எண்ணம் வந்தால் மறுநாள் வரமாட்டார்கள். சேவைக்கும் குந்தகம் விளைவிப்பார்கள். பாரதம் முன்பு இருந்ததற்கும் இப்போது இருப்பதற்கும் உள்ள வேறுபாடு என்ன? முன்பு 100% செல்வம் நிறைந்ததாக இருந்தது. இப்போது கடனாளியாக இருக்கிறது. பாவம் புண்ணியம் ஏதும் ஆத்மாவில் ஒட்டாது. சரியா தவறா? தவறு. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது?
வீண் எண்ணம், சோம்பல், பொறாமையில் சிக்குவதுதான் மனபந்தனம். நன்றி. ஓம் சாந்தி.